بسم الله الرحمن الرحيم.
கொண்டார்கள். சுன்னத் ஜமாத்தினர் எல்லாம் புண்ணியம் சுமந்தவர்கள். காரணம் விவரம் உள்ளவர்கள். புரிந்து கொள்ளாதவர்கள் புண்ணாகி போனார்கள். அவர்கள் ஒரு சமயத்தில் உஹது மலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, ஹலரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, ஹலரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. நாலு பேர் இருக்கிறாங்க. மலை ஆடுகிறது, அசைகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய காலால் அந்த மலையை ஓங்கி அடித்தார்கள். சொன்னார்கள், உஸ்புத் உஹுத், உஹுதே அசையாதே என்றார்கள். நின்று விட்டது. ஸல்லல்லாஹு காரணத்தை சொன்னாங்க, ஏன் ஆடுகிறாய்? உன் மேலே ஒரு நபி இருக்கிறார்கள், சித்திக் சித்திக் இருக்கிறார்கள், இரண்டு ஷஹீதுகள் இருக்கிறார்கள், ஏன் ஆடுகிறாய்? புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி என்று சொன்னது தன்னை பற்றி, சித்திக் என்று சொன்னது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி. இரண்டு ஷஹீதுகள், மீதமிருந்த ரெண்டு பேர் யாரு? ஹலரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹலரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ரெண்டு பேரும் பின்னால ஷஹீதாக்கப்பட்டு தான் இந்த உலகத்திலிருந்து செல்வார்கள் என்பதை முற்கூட்டி அறிவித்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் இதெல்லாம் முடியும். இந்த யுத்தம் நடைபெற்ற போது கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலருடைய கனவிலே சென்று தகவலை தெரிவிக்கிறார்கள். சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைவியார் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்க்க போனேன், அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன் அழுவுறீங்கன்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்த்தேன், அவர்களுடைய தாடியிலும் தலையிலும் மண் ஒட்டி கொண்டிருந்தது. யார சொல்லலாம், ஏன் இந்த நிலையில இருக்கிறீங்கன்னு கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷஹித்து கத்லல் ஹுசைன் ஆனிஃபன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட இடத்திற்கு இப்போதுதான் நான் சென்று விட்டு வந்தேன் என்றார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். யுத்தம் அங்கே நடக்கிறது. நடந்த விவரத்தை தனது துணைவியாருக்கு கனவிலே வந்து கூறிவிட்டு செல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படித்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒரு பகல் நேரத்திலே நான் உறங்கிக் கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே பார்த்தேன். அவர்களுடைய தலைமுடி கலைந்திருந்தது, அவருடைய உடலிலே புழுதி படிந்திருந்தது, அவர் கையிலே ஒரு பாட்டில், பாட்டிலிலே ரத்தம். நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், மாஹாதா, இது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹாதா தமுல் ஹுசைன், இது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இரத்தம் என்றார்கள். அஸ்ஹாபிஹி, அவர்கள் கூட இருந்தார்களே அவர்களின் இரத்தம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கனவு கண்ட அந்த நேரத்தை நான் குறிச்சு வச்சுக்கிட்டேன். பிறகுதான் நியூஸ் வருகிறது, செய்தி வருகிறது, அந்த நேரத்தில் தான் அங்கே யுத்தம் நடந்தது. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். பாத்தீங்களா? ஏன்னா இப்போதெல்லாம் உடனுக்குடன் கிடைக்கும், தகவல் தொடர்பு இருக்கிற காலம். அப்புறம் அப்படி இல்லை, ஆள் வந்து தான் சொல்லணும். கர்பலாவில் நடந்த விஷயத்தை ஆள் வந்து தான் சொல்லணும், பல நாட்கள் ஆகும். ஆனால் நான் குறிச்சு வச்சுக்கிட்டேன், பிறகு தகவல் வருது, கரெக்டாக நான் கண்ட நேரத்தில் தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டாங்க. பார்த்தீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் மறைமுக ஞானத்தை கொடுத்தான் என்பது மட்டுமல்ல, உரியவர்களுக்கு செய்தியை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற வலிமையையும் ஆற்றலையும் அவர்களுக்கு இறைவன் கொடுத்தான். ஆகவேதான் அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய தியாகத்தை செய்தார்கள். அந்த தியாக உணர்வு இன்றைக்கு நம்மிடமும் இருக்கிறது என்றால் அதான் காரணம். அதான் சொல்லுவாங்க, தியாகிகள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் என்பார்கள். அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிதான் இருந்தாங்க. ஆகவே தானே இறைவனும் சொன்னான், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையிலே தன்னுயிரை நீத்தவர்களை மரணித்தவர்கள் என்று உங்கள் மனதால் கூட எண்ணி பார்த்துறாதீங்க. அவங்க ஹயாத்துடன் இருக்கிறாங்க, இறைவனால் ரிஸ்க் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க, குர்ஆன் பேசுகிறது, அவர் ஹயாத்துடன் இருக்கிறாங்க. உள்ள விஷயம் என்ன தெரியுமா? ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட அந்த நேரத்தில் யசீத் மரணித்து போய்விட்டார். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்றைக்கும் ஹயாத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஷஹீதாக்கப்பட்டது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, மரணித்து போனது யசீத். இன்னைக்கு கோடான கோடி மக்கள் முஸ்லிம்கள் ஹுசைன் அப்படிங்கிற பேரில் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவு பேருக்கு ஹுசைன். இந்த சமூகத்தில் யாராவது தங்கள் பிள்ளைக்கு யசீதுன்னு பேர் வச்சாங்களா? யசீது மரணித்து போய்விட்டார். அன்றைக்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த நிகழ்வை நினைத்தாலே உண்மையில் நமக்கு, நம் உள்ளங்களுக்கு துன்பம் தான், சந்தேகமில்லை. கண்கள் குளமாகுதம்மா கர்பலாவே நினைக்கையிலே, புண்ணாகி நெஞ்சமெல்லாம் புலம்பியே துடிக்குதம்மா, கண்கள் கண்ணீரை வடிக்குதம்மா. அப்படித்தானே ஆயிப்போச்சு. அந்த கர்பலாவின் காட்சி ஈமானின் சாட்சி. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக உயிரை கொடுத்தார்கள். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஏன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு போகணும் அங்க? பெரிய சஹாபா பெருமக்கள்லாம் சொன்னாங்களே போக வேணாம், உங்க உயிருக்கு ஆபத்து, உங்க குடும்பத்தின் உயிருக்கு ஆபத்து சொல்லத்தானே செஞ்சாங்க. சொன்னாங்க தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவங்கெல்லாம் சொன்னாங்க தான். என்ன சொன்னாங்க? போனா உங்க உயிருக்கு ஆபத்துன்னாங்க. இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு என்ன நினைச்சாங்க தெரியுமா? என் உயிர் பெரிதல்ல, என் சமூகம் பெரிது. சமூகம் என்னை அழைத்திருக்கிறது, என் உயிருக்கு பயந்து நான் விடுவேனா? இலட்சியவாதி அப்படி இருப்பாங்களா? முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள் இலட்சியவாதிகள். என் உயிரை பற்றி பிரச்சனை இல்லை, நான் செல்வது என் சமூகத்தின் சேவைக்கு. இல்லை இவங்கெல்லாம் சொல்றாங்க உயிர் காப்பாத்து, உட்கார்ந்துருவோமா? சாமானியராக இருந்தா உட்கார்ந்துருவாரு. அவங்க தியாகி, இலட்சியவாதி. என் உயிர் போகட்டும், என் சமூகம் பெரிது. அப்படி போனாங்க. அப்படிதான் அவங்க போய் ஆகணும். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. அந்த பாதகர்களுக்கு எப்படி மனது வந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு பிள்ளையின் மீது அம்புகளையும் ஈட்டிகளையும் ஏவுவதற்கு அந்த உடல் எப்படிப்பட்ட உடம்பு, முத்தமிடக்கூடிய உடம்பல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மென்மையான இதழ்களால் முத்தமிட்ட புனித மேனி அல்லவா? அங்கே அந்த உடல் மீது எப்படி இவங்க எரிஞ்சாங்க ஈட்டியே? ஆனா ஒண்ணுங்க, இந்த மா பாதகர்கள் இதை செஞ்சாலும் கூட அங்கே உடலை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உடலை காயப்படுத்திய ஈட்டிகளும் அம்புகளும் ஒரு கருத்தை நினைச்சு பார்த்திருக்கும். என்ன தெரியுமா? இந்த சண்டாளர்களின் கையிலே நாங்கள் இருப்பதை விட அந்த புனிதருடைய உடலை நாங்கள் முத்தமிட செல்கிறோம் என்றுதான் அந்த ஈட்டிகளும் அம்புகளும் சென்றிருக்கும். அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தியாகம் இன்றைக்கும் நினைத்து பார்க்கிறோம். மனிதனுடைய தியாகத்திற்கும் மற்ற பொருட்களுடைய தியாகத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஊதுபத்தி பிறருக்கு மனத்தை கொடுத்தே மடிந்து விடுகிறது, அதோடு அதனுடைய வாழ்க்கையும் முடிந்து விடுகிறது. மெழுகுத்திரி பிறருக்கு வெளிச்சம் தந்தே தன்னை அழித்து கொண்டு விடுகிறது, அதனுடைய வாழ்க்கையும் முடிந்து போய்விடுகிறது. ஆனால் மனிதன் அப்படி இல்லை. சமூகத்திற்காக தன்னை அழித்து கொண்டு விட்டால் கியாமத்து நாள் வரைக்கும் வாழ்ந்து கொண்டே இருப்பான். மனிதனுக்கு இறைவன் கொடுத்த சிறப்பு அது. அந்த வகையில இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமூகத்திற்காக அவர்கள் தங்களை அர்ப்பணித்ததின் அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை சொன்னாங்க.
எனது குடும்பம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பலை போல. அன்றைக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பலிலே ஏறிக்கொண்டவர்கள் பிழைத்து கொண்டார்கள், ஏற மறுத்தவர்கள் மூழ்கி மாண்டு போனார்கள். நாங்க ஷார்ட்டா சொல்லிட்டாங்க. அவ்வளோ என்ன அர்த்தம்? என் குடும்பத்தை யார் அரவணைக்கிறார்களோ அவர்கள் வெற்றிக்குரியவர்கள், என் குடும்பத்தை யார் புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் தோல்வி கண்டவர்கள் என்பதைத்தான் அழகா சொன்னாங்க. நமக்கு நாம் சுன்னத் ஜமாத்தினர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை நேசிக்கிறோம். ஆகவே ஒன்றை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் நமக்கு இருக்கின்ற போது வெள்ளத்தை பற்றிய பயம் நமக்கு எதற்கு, வெள்ளத்தை பற்றிய கவலை நமக்கு எதற்கு? கப்பல் இருக்கிறது, அதை ஏறிக்கொள்வோம், வெற்றி அடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய நல்லருளை நமது அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.